108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இது எவ்வாறு நடைபெறுகிறது எனவும் இதன் சிறப்புகள் குறித்தும் இந்த காணொளியில் காணலாம். ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் அபிஷேகம் மற்றும் தைல காப்பு வைபவம் நடைபெறும். இந்த வைபவத்தை சேஷ்டாபிஷேகம் என்றும் ஆனி திருமஞ்சனம் என்றும் அழைப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்திற்கு சேஷ்டா என்ற நட்சத்திர பெயரும் உண்டு. இந்த நட்சத்திர நாளில் நடைபெறும் அபிஷேகம் என்பதால் இதனை சேஷ்டாபிஷேகம் என்று அழைக்கின்றோம். இந்த அபிஷேகத்திற்கு வழக்கமாக ஸ்ரீரங்கத்தின் வடபுறத்தில் ஓடும் கொள்ளிடத்தில் நீர் எடுப்பதற்கு பதிலாக தென்புறத்தில் ஓடும் காவிரியில் தங்க குடங்களில் புனித நீர் எடுக்கப்பட்டு யானை மேல் வைத்து ஆழ்வார்களின் பாசுரங்களை பாடியபடி எடுத்து வந்து Perumal க்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. பின்னர் Perumal க்கு சில அரிய வகை மூலிகைகள் கலந்த தைல காப்பு இடப்படுகிறது. மறுநாள் பெரிய பாவாடை வைபவம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வின் பொழுது மா, பலா, வாழை, தேங்காய் துருவல், நெய் ஆகியவற்றை சேர்த்து பிரசாதமாக Perumal க்கு படைக்கப்படுகிறது. தேவர்களின் தலைவனான இந்திரன் தன்னுடைய பணி சிறக்க சேஷ்டாபிஷேகம் செய்து வழிபட்டதாக கருதப்படுகிறது. எனவே உயர் பதவியில் இருப்போர், தலைமை பொறுப்பு வகிப்போர், தொழில் அதிபர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களின் பணி சிறக்க அருளுமாறு Perumal ஐ பிரார்த்தனை செய்தால் பலன் உண்டு.